போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தனை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 19ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே 2 வியாழக்கிழமை 9ஆம் தேய்பிறை நள்ளிரவு 11 மணி வரை அவிட்டம் விண்மீன், இரவு 11:15 மணி வரை அருட்பணுவல். தெய்வத்திரு வள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 729வது திருக்குறள். கல்லாதவரின் கடையென்ப கற்று அறிந்தும் நல்லாரவை அஞ்சுபவர். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. நரப்பொழி பூங்களிகானல் அவில் குருகே உலகெல்லாம் அறப்பழிதேந்துளர்வாக்கின் அலர்கோடல் அழகியதே சிறப்புளவான் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய பிறப்பிழி வேர் பிதற்றி நின்றிழக்கோ என் பெருநலமே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாகிய ஆலங்குடி, இரண்டாம் திருமுறை. துயராயின நீங்கித் தொழும் தொண்டர் சொல்லீர் கயலார்கரும் கண்ணியொடும் உடனாகி இயல்வாயிரும்பூளை இடங்கொண்ட ஈசன் முயல்வார் இருவர்க்கரியாகிய மொயம்பே. முதவை ஆதிகுருமுரு சிவராமசாமி அடிகள், மேலப்புனவாசல் ராமசாமி அடிகள், சுபவேல் சுவாமி, ராமலிங்க அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம், திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக்கை வடிக அவிட்ட விண்மீன் திருமறைக்காடு ஐந்தாம் திருமுறை. குறைக்காட்டான் விட்ட தேர்குத்த மாமலை இறைக்காட்டி எடுத்தான் தலை ஈரைந்தும் மறைக்காட்டான் இறையுன்றலும் வாய்விட்டான் இறைக்காட்டா எம்பிரான் உனை ஏத்தவே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்ட மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி 69. எல்லாம் சிவமே என்று எண்ணினும் நின் போதமல்லாலஃது உண்மையென்று உந்தீவர ஆங்கு அது நீங்கிடு என்று உந்தீவர.
அந்தாதி இணையிலாக் கொங்கில் அருள்நெறி மேற்கொள் சிரவை ஆதீன மாதவத்தார் துணைபெற அன்பர் விரும்பிடாதேற்கும் சூழலும் பாங்கும் அது இன்றி அனைவுறாது மாறியதால் மாணிக்க அடிகளாம் உயர்ந்தவர் உந்தால் புனையதாய் நாடும் மக்களும் போற்றிட புகழ் சத்வித்திய சங்கம் அது அமைத்தாய் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் பேராசிரியர் உமாமகேஸ்வரியின் அண்ணன் அசோக், இலக்கியவியல் தாமரைக்கண்ணன், ரஞ்சினி, வணிகவியல் சித்ரா, கணபதி, பிகாம் BA Kamalesh ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் இந்த நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான பிறவா நெறினன் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த வச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரர் முதலோர் வாழி உண்மையன்பற் புலவர்கள் வானுளவு முகில்வாளி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூராதீனத்தில் வீரசைவ தீட்சை பெற்று தில்லையில் நிறுவப்பட்ட மௌன சுவாமி மடத்தின் 8வது குருமுதல்வரின் ஒளி வழிபாடு இன்று நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.